ராமரே அவங்களுக்கு புத்தியை கொடுத்துருவார். விநாயகர் கோயில் பக்கத்தில் இருந்தால் போய் உங்களால் முடிஞ்ச சுற்று சுற்றுங்க. தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடுங்க. விநாயகர் கோயிலுக்கு போகிறீங்க, உங்களால் வயசாகிருக்கும், சுற்ற முடியாது. ரெண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க, வீட்டில் குழப்பம் குறையும். தொட்டியில் அருகம்புல் வளர்த்துங்க. நம்மளை தான் ப்ளேம் பண்ணுவாங்க. கை கால் அசந்துட்டல, நமக்கு வயசாயிட்டலாம். ஓகே. ராம் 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 ராம்னு மனசுக்குள்ளே தியானம் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம படுக்கையில் படுத்ததும் ஏதாவது ஒரு கடவுள் பேரை உங்க முக்கியமாக ராமரை சொல்லலாம். ராம் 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 ராம்னு மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல பாருங்கள், தூக்கமும் வந்துடும், நம்மளை காப்பாற்றவும் செய்யும். பழிச்சா பழிக்கட்டும், அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குல்ல, சொல்லுங்க. அப்படியா அப்படியான்னே கேட்டுக்கிட்டு இருக்கணும். கடவுள் அதை அவங்களுக்கு புத்தி கொடுத்துருவார். என் காலமெல்லாம் அப்படி தான் கழிக்கேன். அப்படியா, எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி எல்லாம் பேசுவாங்க. எதிராளிங்க பேசிட்டு போகிறாங்கன்னு நான் என்ன செய்வேன், அப்படியா அன்ட்டு போயிடும். அப்புறம் அவங்களே தன்னால் வந்து பேசுவாங்க. சொல்லுங்க. ராம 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 என்றே சொல்லிடுவோம், அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு ப இல்லை. ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. நல்லது. வீட்டுக்கு போயிட்டீங்களா சுலோச்சனா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? பக்கத்தில் எதுவும் கோயில் இருந்தால் நீங்கள் ப்ரெஸ்டீஜ் பார்க்கலைன்னா தொடப்பத்தை எடுத்து கோயிலை பூரா சுத்தம் பண்ணி கொடுங்க. தசமுக மர்த்தன ராமா ராமா கரெக்டு. நீங்கள் கௌரவம் பார்க்கல, ப்ரெஸ்டீஜ் பார்க்கலைன்னா கோயிலுக்கு போனீங்கன்னா தொடப்பத்தை எடுத்து அந்த இடங்களை பூரா கூட்டி சுத்தம் பண்ணுங்க. வாசலை தெளித்து கோலம் போடுங்க. நல்ல புண்ணியம். நம்ம பாவத்தை எல்லாம் தீக்கும், தீராத கஷ்டத்தை தீக்கும். செய்வீங்களா? நான் செய்திருக்கேன். பக்கத்தில் பிள்ளையார் கோயில் உண்டு. அந்த கோயில் வாசலை கூட்டி கோலம் போட்டு கொடுப்பேன். நாங்கள் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து சுற்று பிரகாரத்தை கூட்டுவோம். கோயில் நந்தவனத்துக்கு தண்ணி எடுத்து ஊற்றுவோம். கௌரவம் பார்க்க மாட்டேன். அப்படியெல்லாம் பணி செய்தால் இறைவன் வந்து நம்ம பாவத்தை கழிப்பான். ஒன்று செய்யுங்க, எறும்பு புத்து இருக்குல்ல, அரச மரத்தை சுற்றிலும் இவ்வளவு அரிசி கொண்டு சுற்றிலும் போடுங்க.